ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூரியமாக சூரிய உதயமாகிறத பார்த்துட்டீங்களா? எவ்வளவு அழகா பாருங்க, எவ்வளவு அழகா ரவுண்டா சூப்பரா வெளியே வந்திருக்கு பாருங்க மக்களே. மோட பொழுதுனால நல்லா இல்லைன்னா கலர் கலரா தெரியும். மோட பொழுதுனால அவ்வளோக்கா கலர் தெரியல. ஆஹ் இல்லைன்னா இன்னும் பார்க்க இன்னும் அவ்வளவு செம்மையா இருக்கும், அவ்வளவு அழகா இருக்கும் சூரியோதயம். பக்கத்துல வந்து திருவள்ளுவர் சிலை, இங்கிட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா விவேகானந்தர் மணிமண்டபம், அது பக்கத்துல பாலம். ஏன்னா அது அந்த விவேகானந்தர் மணிமண்டபத்துக்கு போய் அதுல இருந்து விவே திருவள்ளுவர் சிலைக்கு போறதுக்கு பாதை. ஓகேவா? ஆஹ் மக்களே பாத்தீங்களா? இது கடல்.
ஆமா, இப்ப தண்ணி தண்ணி.
நம்ம மக்கள்லாம் இதை பார்க்க எவ்வளவு மக்கள் அலமோதுறாங்கன்னு பாத்துக்கங்க.
அதான் நல்ல பால் மாதிரி.
ஓகே ஓகே, ஏமா ஏமா தட்டாதம்மா, போயிட்டே இரு மணி. ஓகே, வீடியோ பாக்குறவங்க மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க.